எப்படியோ ஒரு வழியா இந்த பிள்ளைகளை பள்ளியிடத்துக்கு அனுப்பியாச்சு. இந்த பாத்திரத்தெல்லாம் கழுவி அந்தந்த இடத்துல வச்சாச்சு. மணி எப்படி ஒரு 10, 11 மணி இருக்குமோ? சரி, அப்படியே நடந்தாப்புல அந்த மரத்தடிக்கு போவோம். எல்லாரும் அப்பதே வந்திருப்பாவோ. நமக்கு சுட்டி தான் வெயிட் பண்ணிட்டு இருப்பாவ. இந்த பிள்ளைகளை பள்ளியிடத்துக்கு அனுப்பி விடுறதுக்குள்ள பெரும் பாடா இருக்கு. எம்மா, என் பென்சிலை பத்தியா, என் பியானாவை பத்தியா, குச்சி டப்பாவை பத்தியா, அது இதுன்னு எல்லாத்தையும் நம்மகிட்ட தான் கேட்காளுவோ. அவள பள்ளியிடத்துக்கு போறாளோல, இல்ல நான் தான் பள்ளியிடத்துக்கு போறேனான்னு எனக்கு தெரிய மாட்டேங்கி. இந்த பள்ளியிடத்துக்கு போற பிள்ளைகளுக்கு இந்த பொருட்களை ஒழுங்கா வைக்க தெரியாதாக்கும். என்ன சொல்ல, எல்லாம் நம்ம காலம் மாதிரி வருமா?
ஏட்டி மல்லிக்குட்டி.
ஐயோ ஸ்மைலி அக்கா, நான் இப்பதான் மரத்துக்கடியில கதை பேசக்கு வரணும் அப்படின்னு நினைச்சிட்டு வந்துட்டே இருந்தேன்.
ஏட்டி, நான் இப்போ தான் வீட்டு வேலையெல்லாம் முடித்தேன். சரி, உன்னைய வந்து கூட்டிகிட்டு போயிருவோன்ட்டு நான் உன்னைய பார்க்க வந்தேன்.
பாருங்களா, வீட்டு வேலையெல்லாம் பாப்பீலோ?
ஏட்டி மல்லிக்குட்டி, புளிச்ச குட்டி இப்போ ஸ்கூலுக்கு போகுதுலட்டி, அதோட யூனிஃபார்ம்லாம் துவைச்சி வச்சு மடிச்சு வச்சுட்டு வாரேன்.
அப்படியாக்கா, சரி சரி. நான் இப்பதான் அந்த பிள்ளைகளெல்லாம் பள்ளியிடத்துக்கு அனுப்பிவிட்டுட்டு கிடக்கிற பாத்திரம் எல்லாத்தையும் கழுவி அந்தந்த இடத்துல வச்சுட்டு வாரேன். என்னமோ இப்போதைக்கு ஒரு வேலை இல்லை. சாயந்தரம் பிள்ளைகள் பள்ளிக்கூடத்து விட்டு வரேன்னா வேலை.
ஏட்டி மல்லிக்குட்டி, பிள்ளைகள் பள்ளி எடுத்து விட்டு வந்தோடனே என்ன கொடுக்கணும்?
ஐயோ சரியா போச்சு போங்க, நல்ல கேள்வி கேட்கல.
ஏட்டி, எனக்கு தெரியாதுல்ல டி, அதான் கேட்கேன், சொல்லு.
இக்க வீட்டுல ஏதாவது பண்ட கண்ட இருந்ததுன்னா ஒரு காப்பி போட்டு கொடுங்க. பிறகு என்ன கொடுக்குது? அப்புறம் ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு அம்மா வயிறு பசிச்சா சாப்பிடுங்க அப்படின்னு சோறு போட்டு கொடுக்க வேண்டியதானே.
ஓ சரி சரி. புளிச்ச குட்டி இன்னைக்கு தானே டி முத நாள் பள்ளிக்கூடத்து போயிருக்கு, அதனால எனக்கு ஒன்றும் தெரியல.
அது போக போக பழகிடுங்கக்கா.
ஆமாட்டி, அதுவும் சரிதான்.
ஏன் ரெண்டு பேரும் இங்கதான் இருக்கீங்களா?
கருப்பக்கா, ஆமா, நீங்க அங்க போய் தேடுனீங்களோ?
நல்ல வேலைக்கா, இந்த தெரு பாதைக்கு வந்தோம். அந்த பாதைக்கு போயிருந்தோம்னா உங்களை காண முடியாம போயிருக்கும்ல.
ஏன்டி?
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் இங்கேயே உட்காந்துட்டிய. பிறகு நாங்க அங்க மரத்தடியில பார்த்துட்டு மறுபடியும் திரும்பி இங்கெல்லாம் வரணும். அதனாலதான் சொல்றேன்.
அதுக்காட்டி சரி சரி.
ஏ என்ன பொசுக்குன்னு உட்காந்துட்டா? ஏன் நீங்களும் வேணா உட்காருங்க. ஏன் முட்டி செத்தவதான் உட்காருவா, நான் நின்னுட்டே தான் இருப்பேன்.
ஏட்டி மல்லிக்குட்டி, பாப்போம் டி, எவ்வளோ நேரம் தான் அவன் நிற்கான்னு பார்த்துருவோமே. நீங்கள் சாயந்தரம் 4 மணி வரை நம்ம இதுலயே தான் இருந்து கதை விடுறோன்னே.
தரையில நின்று அந்த கரு கரு கருப்பாய்க்கு அவமானம். நான் போய் அந்த பெஞ்சில் ஏறி நிற்கேன்.
இக்க ஏன்க்கா இதுல வந்து உட்காருங்க.
ஏன் நான் ஒரு தடவை முடிவு பண்ணிட்டேனா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன். இன்னைக்கு கீழே இறங்கி பாருங்க, காலு ரெண்டையும் தரிச்சு விடுதேன் தரிச்சி.
ஏட்டி ராணி அக்கா வரலையோ?
ஏக்கா வரும்போது பார்த்துட்டு தான் வாரோம், வீடு பூட்டி கிடந்து. ஏ ஆமா, இப்ப எங்கனாலும் என்கிட்ட சொல்லாம போயிருதா.
ஏட்டி ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம தான் கூட்டிட்டு போவோம். பிறகு எங்க போனாவளோ தெரியலையே.
ஆமாக்கா.
நான் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பாத்தீங்களா?
ராணி அக்கா, இப்பதான் உங்களை பத்தி கேட்டு விசாரிச்சுட்டு இருந்தேன். 100 வயசு போங்க.
அவ்வளவு வயசுலாம் எனக்கு வேண்டாம். நோய் நொடி இல்லாம ஒரு
50 வயசு வரை வாழ்ந்தாலே போதும்.
ஏட்டி புள்ள தாச்சி பொம்பளை அப்படிலாம் பேசாத.
ஏன் மண்டைக்கு மேல எல்லாருக்கும் கொண்டதா இருக்கும், உனக்கு என்ன கூட இருக்கு?
ராணி அக்கா, என்ன கூட கைதி?
நான் நினைக்கேன், சரி மாசமா இருக்கச்சுல அப்பப்போ ஏதாவது சாப்பிட்டுட்டே இருக்கணும்ல, அப்புறம் நிறைய தண்ணி வேற குடிக்கணும். அதனால இந்த கூடைகளை வச்சு எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டீங்களோ? இக்க எனக்கு ஏதாவது தருவீங்களா?
உன் அறிவுல தீய வைக்க.
பிறவு என்னட்டி இது?
உங்க யாருக்குமே இத பத்தி தெரியாதா?
ஏன் தெரியாம தானே கேட்கும், முன்ன பின்ன மாசமா இருந்தா தெரிஞ்சிருக்கும். கருப்பக்கா, நீங்க கேக்குறது நியாயம் தான் பார்த்துடுங்க.
நான் சொல்லுவேன் கேட்டுடுங்க.
ஆ சரிங்க மேடம்.
இது வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு தமிழ்நாடு அரசு வழங்கும் இலவச கூடை. இது வந்து அரசாங்கத்தால் கர்ப்பிணி பெண்களுக்கு வழங்கப்படும் ஒரு சிறப்பு பரிசு.
ஏட்டி பரிசா? ஏட்டி பரிசுனா இந்த ஏதாவது உள்ள நல்லா விலை மதிக்க முடியாத பொருள் ஏதாவது இருக்குமோ?
நானே இப்பதான் மாசமா இருக்கேன். எனக்கு இது வாட்டி இதுதான் மொத வாட்டி தராவோ. என்கிட்ட கேட்டா எப்படி தெரியும் ஸ்மைலி?
ஆமாட்டி, இதெல்லாம் நல்லா வியாக்கியானமா பேசுவா.
ஏக்கா, ஒருவேளை பறக்க போற பிள்ளைகளுக்கு துணிமணி அப்படி ஏதாவது இருக்குமோ?
ஏன் ஒருவேளை பிறக்க போற பிள்ளைகளுக்கு நல்ல விளையாடி சாமான்லாம் வாங்கி வச்சிருப்பாவளோ? ஏக்கா, ஒருவேளை இல்லைன்னா எப்படி இருக்குமோ? ஏ எப்படி இருக்குங்க? அதான்க்கா, பறக்க போற பிள்ளைகளுக்கு வழி அடிச்சாமாவா இருக்குமோ? ஏ அதை தானே நானும் சொன்னேன். ஐயா, அதை தான் நீங்களும் சொன்னீங்களோ? சரி சரி, மன்னிச்சிடுங்க, தெரியாம சொல்லிட்டேன்.
இது உள்ள என்ன இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. நம்மளே திறந்து பாத்துருவோம்.
ஏ இது நீ வந்த உடனே செஞ்சிருக்கணும்ல. சரி சரி, தோற உள்ள என்ன இருக்குன்னு பாப்போம். ஏக்கா, பேர்த்த பழம் பாக்கெட்டுக்கா. ஏட்டி வளர்ந்த காலு, அது பேரு பேரிச்சை பழம்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும். ராணி அக்கா, ஆஸ்பத்திரியிலே போய் வாங்கிட்டு வந்தியே? இல்ல மல்லிக்குட்டி, நம்ம ஒரு நர்ஸ் ஃபோன் போட்டு கூப்பிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு கூடை இருக்கு, வந்து வாங்கிடுங்கன்னு சொன்னாங்க. அதனால தான் போனேன்.
ஏட்டி குடிமி, பரவாயில்லையட்டி.
மல்லியக்கா, ஸ்மைலியக்கா, நீங்க ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பிள்ளைய பெற்றிருக்கீல, உங்களுக்கு இதை பத்தி தெரியாதாக்கா?
ஏட்டி, ஒரு பிள்ளை இல்லட்டி, நான் ரெண்டு பிள்ளை பெற்றிருக்கோம்ல.
ஏக்கா, இப்ப அதுவாக்கா முக்கியம்? உங்க காலத்துல இப்படி கிடையாதோ?
எங்க காலத்துலலாம் ஒரு வசதியுமே கிடையாது டி. அத இப்ப சொல்ல போனா ஏன் பாதி பேர் ஆஸ்பத்திரிக்கு போயே பிள்ளை வைக்க மாட்டாவோ, வீட்லயே பிள்ளைய பெற்றுருவாவ.
என்னக்கா சொல்றிய?
ஆமாட்டி, அந்த காலத்துலலாம் யாரு ஆஸ்பத்திரிக்கு போனா யாரு மாத்திரை சாப்பிட்டா என்ன செஞ்சாவோ, எல்லாரும் வீட்லயே தான் பிள்ளை வைப்பாவ. அந்த காலத்து பாட்டிமார்கள்லாம் இருப்பாவுல்ல, அவைய தான் பேறுகாலம்லாம் பார்த்து விடுவாவே.
ஏட்டி மல்லிக்குட்டி, உனக்கு ரெண்டு பிள்ளைகளும் வீட்லயே பிறந்துச்சு?
இல்லக்கா, மூத்தவ மட்டும்தான் வீட்டுல பிறந்தா. ரெண்டாவதுக்கு கொஞ்சம் திணறிட்டேன். ஆமா, அதனால ஆஸ்பத்திரிக்கு தான் கூட்டு போனாவோ.
அப்படியா, சரி சரி.
ஏ இப்ப அதுவா முக்கியம், உள்ள என்ன இருக்குன்னு பாருங்க.
வேற என்ன இருக்கு? மூணு இரும்பு சத்து டானிக் இருக்கு. ஆமா ராணி அக்கா, இது நல்லா குடிங்கண்ணே, ரத்தம் ஏறும்.
ஆட்டம் வள்ளிக்குட்டி.
ஏன் நம்ம திங்கிற மாதிரி ஏதாவது இருக்குதான்னு பாருங்க.
ஏட்டி கருப்பாயி, நம்ம திங்கிற மாதிரி அங்க என்ன இருக்கு? ரெண்டு பேரிச்சப்பழம் வாங்கிட்டு தான் இருக்கு.
ஏன் அது எனக்கே பத்தாதே, எப்படி ராணிக்கு கொடுக்குது? இக்கா வேற அந்த ரெண்டு பெரிய டப்பா இருக்குல்ல, அது என்னதுன்னு பாருங்க.
ஏட்டி, அது பால் மவுட்டி. இந்த பால் காய்ச்சி அதுல ஒரு ஸ்பூன் இல்லைன்னா 2 ஸ்பூன் போட்டு கொஞ்சோண்டு சர்க்கரை போட்டு கலக்கி குடிக்கணும். ஆமா.
ஏட்டி மல்லிகுட்டி, இப்பதானே எனக்கு எதுவும் தெரியாது, எங்க காலத்துலலாம் அது இல்லை அப்படின்னா இப்போ எல்லாமே கரெக்டாக சொல்றியே.
<laughs> ஏக்கா, எல்லாரும் இப்ப மொபைல்ல எடுத்து போட்டுறாவளே. அன்னைக்கு செய்தியில கூட போட்டான், இந்த மாதிரி கர்ப்பிணி பெண்களுக்கு இலவச திட்டம்ட்டு. அதை நான் பார்த்து சொன்னேன்.
ஓ சரி சரி.
ஏன் வேற என்ன இருக்குப்பா?
வேற என்ன இருக்கும்? ஒரு டம்ளர் கொடுத்துருப்பாங்க, ஒரு பூச்சி மாத்திரை. ராணியக்கா, பூச்சி மாத்திரை வந்து நீங்க இப்போதைக்கு போடாண்டானே, அந்த அண்ணனுக்கு கொடுத்துருங்க.
ஏன் எனக்காட்டம் தாங்களேன், ஏதாவது ஒண்ணு தாங்கப்பா.
வேற ஒரு டம்ளர் கொடுப்பாவோ, ஒரு சின்ன துண்டு மாதிரி இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். வேற உள்ள ஒன்றும் இருக்காது.
ஏட்டி மல்லிகுட்டி, எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கியே.
ஆமாக்கா, இப்ப இந்த வசதியெல்லாம் வந்துட்டா ஒவ்வொரு பிள்ளைகளும் அதை எடுத்து யூடியூப்ல அது இதுன்ட்டு அதை கொடுக்குற பொருளெல்லாம் எடுத்து போட்டு எடுத்து வீடியோ எடுத்து போடுதாவல, அந்த செல்லு பக்கத்துல அப்படி தெரியும் பார்த்துடுங்க.
எல்லாமே ராணி அக்காளுக்கு தான் கொடுத்துருக்காவே.
ஏட்டி பிறகு உனக்கா தருவாவே?
இல்லக்கா, இந்த ஒரு ஹார்லிக்ஸோ ஒரு குளுக்கோஸோ ஒரு போன்விட்டாவோ ஒரு பூஸ்டோ.
ஆ, அதெல்லாம் அப்படியே வைப்பாவே, நீ தூக்கிட்டு ஓடிடலான்னு பாத்தியோ?
இல்லக்கா, கர்ப்பிணி பெண்கள் எந்த அளவுக்கு முக்கியமோ அவியில பாத்துக்கிற நம்மளும் அது அந்த அளவுக்கு முக்கியம் தானே. நம்மளும் ஸ்ட்ராங்கா இருந்தா தானே ராணி அக்கால பார்க்க முடியும். ஏன் நெட்டக்காளி, நீ சொல்றது என்னமோ வாஸ்தவம் தான்.
ஏட்டி சொல்றதுக்கு நல்லாதான் இருக்கு, அவிய கொடுக்கணுமே.
இப்பமே இந்த அளவுக்கு வசதி வந்துட்டு இனிமே போக போக எல்லா வசதியுமே தருவாவோ. யார் வீட்டுல எல்லாம் கர்ப்பிணி பெண்கள் இருக்காங்களோ அவங்க வீட்டுக்கே மொத்தமா எல்லா பொருளும் தந்தாலும் தருவாங்க, கவலைப்படாதீங்க. <laughs>
ஏன் இந்த ராணி எல்லாத்தையும் நீ வச்சுக்க, வாங்கிட்டு நான் ஒண்ணுமே கேட்கல, அந்த கூடையை மட்டும் என்கிட்ட தந்துரு.
ஏட்டி கருப்பாயி, எதுக்குட்டி உனக்கு கூட?
ஏன் நான் வீட்டுக்கு கொண்டு போய் என் துணியெல்லாம் அதுக்கு மடிச்சு வச்சுக்கிடுவேன். ஆமா. ஏன் உங்க வீட்டுல துணி மடிச்சு வைக்க பீரோவே இல்லையா? இல்லைன்னா செல்ஃப் எதுவும் இல்லையா? ஏன் எல்லாமே இருக்கு. நம்ம இந்த புதுசா எடுத்தோம்ல பேண்டு, அந்த பேண்டை இதுக்குள்ள வச்சு மடிச்சு வச்சுக்கிட்டோம்னா பாதுகாப்பா இருக்கும்ல டீ, அதான் சொன்னேன்.
ஏட்டி பேண்டை எடுத்தா போடணும், இப்படி பாதுகாப்பா மடிச்சு வைக்க கூடாது.
ஏன் நீ என்னமோ சொல்லிக்க, அது புதுசா இருக்கா, அதனால எனக்கு போடுறதுக்கே மனம் வர மாட்டேக்கு, வச்சு வச்சு பார்க்க தான் தோணுது. ஆமா ஆமா, கடைசி வரைக்கும் அப்படியே வச்சு பார்த்துட்டு இருங்க. ஏற்கனவே கமெண்ட்ல கழுவி கழுவி ஊத்துறாவோ, கருப்பாயக்கா பேண்ட் போடுங்க பேண்ட் போடுங்கட்டு. இதுக்கு மேலே நீங்க பேண்ட் போடலன்னு வச்சுடுங்களா, அவ்வளவுதான். ஏ அப்படியா? கமெண்ட்ல என்ன கழுவி கழுவியா ஊத்துறியே?
உங்களுக்கெல்லாம் தெரியாத விஷயம் நான் ஒன்று சொல்லட்டா? ஒரு நாள் மட்டும் நீங்க பேண்ட் போடாம இருந்து பாருங்க, அவ்வளவு காத்தோட்டமா இருக்கு. ஆமா.
ஐயே சீ கர்மா, இது பேண்ட் போடாம அலையுதுன்னு பாக்குற எல்லாத்தையும் பேண்ட் போடாம அலைய சொல்றியோ?
ஏ உண்மைதானே, நீங்க எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க உண்மையா இல்லையான்னு.
போட்டி கூறு கட்டவளை. ஏட்டி குடிமி, அவி தந்திருக்க எல்லாத்தையும் நேர நேரத்துக்கு சாப்பிட்டு நல்லா பிள்ளைய புசு புசுன்னு பெத்து போட்டுட்டி, சரியா?
ஆமா மக்களே, நல்லா சாப்பிடுங்க. இந்த மாதிரி நேரத்துல தான் நல்லா சாப்பிடணும். செல்ல பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க, நிறைய சாப்பிட்டா குழந்தை பெருத்துரும், நார்மல் டெலிவரி ஆகாது, அதனால கம்மியா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாவோ. அதெல்லாம் கேட்டுட்டு நீங்க ஒழுங்கா சாப்பிடாம இருந்துறாதீங்க. ஏன் சொல்றேன்னா, நம்ம கவிக்குட்டி பறக்கும் போது ரெண்டு 350 கிலோ தான் இருந்தான். ரொம்ப சொத்தோட இருந்தான் பார்த்துடுங்க. அதனாலதான் சொல்றேன், எல்லாரும் நல்லா சாப்பிடுங்க, குழந்தை நல்லா புசு புசுன்னு பறக்கட்டும்.
ஏ ஆமா, நல்லா சாப்பிடுங்கப்பா, அப்ப இந்த என்னைய மாதிரி பறக்கும் புசு புசுன்னு.
ஏட்டி கருப்பாயி, உன்னைய மாதிரி.
ஏ ஆமா, என்னைய மாதிரி.
ஏட்டி நம்ம மல்லிக்குட்டி மாதிரின்னு சொன்னா கூட ஒரு நியாயம் உண்டு. ஆ, உன்னைய மாதிரி சொல்ற பத்தியா, அதுதான் எனக்கு பொறுக்க முடியல.
ஏ சில உண்மைகள் அப்படிதான் இருக்கும், கசக்கத்தான் செய்யும், நம்ம தான் அனுபவிக்கணும்.